இன்று சென்னை மாடப்பாக்கத்தைச் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் ஐயா திரு. கிருஷ்ணன், அம்மா திருமதி ஆனந்தவல்லி அவர்களின் அன்பு மகன் K.ரமேஷ் அவர்களின் ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கு காலை உணவும் மற்றும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவும் வழங்கினார்கள். ஐயா K.ரமேஷ் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் திருமதி கனிமொழி மற்றும் குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று ஐம்பத்தி ஏழாவது பிறந்த நாள் கொண்டாடும் திரு கிருஷ்ணன் சார், திருமதி ஆனந்தவல்லி மேம் இவர்களின் மகன் திரு ரமேஷ் சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும்.